மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சிங்கிறது வந்து ஒரு விசேஷமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. என்ன விசேஷம் சார், நீங்கள் தான் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் இங்கே அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு விஷயம், வேலையில் மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு நிரந்தரமான வேலை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி அமைச்சு கொடுக்கும். சனி பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறாரு, ராகு பத்தாம் இடத்துலேருந்து வெளியில் போக போகிறாரு வர மே பத்தொன்பதாம் தேதியிலேருந்து. இதனால் உங்களுக்கு பாக்கிய ராகுவும் சரி தசம சனியும் சரி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். சொந்த வீடு வாங்கிறது, வீட்டுக்கு வேற வேற இடத்துலேருந்து சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, குடும்பத்தோட ஒற்றுமை ஏற்படுறது, தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால் வியாதி கியூர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுறது, இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள். திருமண யோகம் கைகூடும், எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. சரி சார், இதெல்லாம் சொல்கிறீங்க, நான் ஏற்கனவே என் மனைவி கூட கல்யாணம் பண்ணிட்டு ச அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன், சண்டை போட்டுட்ருக்கேன், ஆ ஒன்றா பிறந்த வீட்டுக்கு கோச்சுட்டு பேகை தூக்கின்னு போயிடுறா சார் அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, அக்டோபர் டு டிசம்பருக்குள்ளார உங்களுக்கு ஒரு பெரிய தனலாபம் ஏற்படும், எதிரிகளற்ற வாழ்க்கை அமையும். ஆனால் அதுக்கப்புறம், அதாவது டிசம்பருக்கு அப்புறம் ஆரம்பித்து அடுத்த ஜூன் மாதத்துக்குள்ளார உங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன சங்கடம் ஏற்படும். ஏன்னா ஜென்ம குரு காராகிரக வாசத்தை ஏற்படுத்துவார். இந்த ஜென்ம குருங்கிறவர் வந்து உங்களை வந்து ஒரு நாலு செவத்துக்குள்ள, காராகிரக வாசம்னா உடனே எல்லாம் நினச்சிப்போம் நம்மளை ஜெயிலில் போட்டுருவாரா அப்படின்னு. அப்படி கிடையாது. குருவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தப்பு பண்ணினீங்கன்னா தண்டனையை கொடுப்பார். ஆனால் சனியை பொறுத்த வரைக்கும் சனி வந்து நேரடியாக தண்டனை, குரு வந்து மறைமுகமாக தண்டனை கொடுக்கும். அதனால மறைமுகம் எப்போ கொடுப்பாருன்னா அடுத்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிப்ரவரி மாதம் குரு வக்கர நிவர்த்தி அடைவார். அந்த வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம், அதாவது உங்களுடைய ராசிக்குள்ளே வந்து வக்கர நிவர்த்தி அடைவார். இரண்டாம் இடம் போயிட்டு திருப்பி உங்கள் ராசிக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு அங்கே வக்கரகதியிலிருந்து பிப்ரவரி மாதம்தான் வக்கர நிவர்த்தி அடைவார். அந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார ஆரோக்கியத்தில் சிறு சங்கடத்தை ஏற்படுத்தி உங்களை நாலு செவத்துக்குள்ளார ஒரு பெட்டில் படுக்க வைப்பார். ஒன்றா வண்டியில் போகும்போது அடிபடுறதுக்கோ, இல்லை நீங்கள் வீட்டுக்குள்ளே நடந்தாலோ, இல்லை வெளியில் போனாலோ கால் ஸ்லிப்பாகி விழறதுக்கோ ஏதாவது இந்த மாதிரி நடக்கும். அதாவது நாலு செவத்துக்குள்ளே you have to be bedridden அப்படிங்கிற மாதிரி. இது உடனே உயிருக்கு பயமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, குரு சாதகமாக இருக்கார். ஜென்ம குரு கெடுதலை தரமாட்டார். உங்களுக்கு சில ரெஸ்ட்டை கொடுப்பாரு, சில விஷயத்தை மாற்றி அமைச்சு கொடுப்பாரு. இதனால உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக நற்பலன்கள் ஏற்படும். இதுல இன்னொரு நல்ல விஷயம், இந்த புதன் இந்த குரு உங்க ராசிக்குள்ள வரார். மிதுன ராசிக்குள்ள வந்துட்டு ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்கும் பொழுது குழந்தைகள் உருவாகிறதுக்குண்டான யோகம், படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். நீங்கள் ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்துட்டு அதை படிக்க முடியலையா, அதை பாதியில் டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்கீங்களா, அதை மீண்டும் தொடர்ச்சி எடு தொடர்ச்சியாக செய்து அதை வெற்றி வாகை சூடுவதற்குண்டான வெற்றி மாலை சூடுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திடும். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில மட்டும் இல்லைங்க, நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த பிஸ்னஸ்க்கு உண்டான ஃபண்டிங் பொசிஷன் எங்கே கிடைக்கும்? இன்றைக்கி இருக்கிற நிலைமையில கடன் யார்கிட்ட கேட்டாலும் பத்து ரூபா கடன் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறான். நீங்கள் உடனே திட்டுவீங்க, ஆமாம் போயா நீ பாட்டுக்கு சொல்லிடுற, எங்களுக்கு எவனும் கடன் கொடுக்க மாட்டேங்கிறான், நான் எத்தனை லாஸ்ட் ஒன் இயர் ரெண்டு ரெண்டு வருஷமாக கடனுக்காக அலைஞ்சு தெரிஞ்சது தான் மிச்சம், என்னமோ பதினொன்றாம் இடத்துல இருந்தப்போ அப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் எல்லாம் சொல்லுவீங்க. ஆனால் இந்த வருஷம் உங்களை தேடி வரும் அந்த ஃபண்டிங் பண்ணக்கூடிய ஆள், அந்த ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய ஆள் இல்லையா, உங்களுடைய நண்பர்களே உதவி செய்து, உங்களுடைய நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்து பேங்க்கில் வந்து உங்களுக்காக பேசுவாங்க. இந்த பையன், இந்த நபர் என்னுடைய நண்பர், இவருக்கு நான் ஜாமீன் கையெழுத்து போடுறேன், இவருக்கு நான் ஷூரிட்டி கையெழுத்து போடுறேன், ஒழுங்கு மரியாதை எனக்கு பேங்க்கில் லோன் ரிலீஸ் பண்ணி கொடுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் எனக்கே கூட என்னோட நண்பர் பண்ணி கொடுத்தாரு. இந்த மாதிரி ஜென்மகுரு வரும்போது அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் தேடி வருது. சரி சார், மிதுன ராசியில் பிறந்தவாளுக்கு உத்தியோகத்தை பற்றி சொன்னீங்க, வியாபாரம் மற்றும் தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் சூப்பராக இருக்கும். அமோகம்னா அமோகம், அது சாதாரணமாக சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கும், குழந்தைகள் வம்ச விருத்தி ஏற்படும், குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணாலும் சரி, எந்த வியாபாரம் பண்ணாலும் சரி, கலைத்துறை நண்பர்கள், இப்படி எல்லா கேட்டகரியிலையும் ஒரு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், கலைத்துறை நண்பர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், ஏன் குடும்ப தலைவிகளுக்கு இந்த அக்டோபர் மாதத்துக்கு மேலே ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் புதிய உறவுகள் வரும். இந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு எதிரிகள் அடங்கி இருக்கக்கூடிய நாட்களாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். அதாவது இரண்டாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சியாகின்ற அக்டோபர் முதல் டிசம்பர் வரை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். அதுவும் நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு ஒரு பெரிய பதவி காத்துன்னு இருக்கு. பெரிய பதவின்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. கவர்மெண்ட்டே உங்களுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டே என்னோட என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் தகுதி இருந்ததுன்னா அரசியலில் நீங்கள் பெரிய ஆளாக வரத்துக்கு கூட யோகம் இருக்குது. ஏன் நம்மளுடைய பாரத பிரதமரை உங்களை அழைத்து தன்னுடன் வைத்து கொள்வதற்குண்டான யோகம் இருக்கும். தன்னுடைய பதவியில் உங்களை வந்து தயார்படுத்துறதுக்கு, அதாவது உங்களுக்கு அந்த அளவுக்கு யோகம் இருக்குன்னு சொல்கிறேன். ஆனால் இது எல்லாம் உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் அந்த அரசியலில் ஜெயிக்க முடியுங்கிற இடம் இருந்தால் மட்டும்தான். உடனே வந்து நீங்கள் மெசேஜ் கமெண்ட் போடுவீங்க, ஆமாம் நீ சொல்லி எனக்கு நடக்கலை, நடந்தவங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், இல்லைன்னு யாரும் சொல்லவும் முடியாது. எத்தனையோ பேர் நடந்து பாசிட்டிவான கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கும் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் அந்த பலன் இருந்ததுன்னா கண்டிப்பாக அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். அதே சமயம் நீங்கள் வியாபாரியாக இருந்தால் பெரிய வியாபார சோ முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். வியாபாரத்தில் ஒரு பெரிய முயற்சி மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வியாபாரத்தை அடுத்த லெவலில் கடல் கடந்து கொண்டு கடல் கடந்து போய் நிறுவனத்துக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் நீங்கள் அடுத்தவங்களுக்கு எக்ஸாம்பிள், அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சரி சார், குழந்தைங்க, என் குழந்தைங்க நல்லா படிப்பாங்களே சார், நான் வந்து மிதுன ராசி, என் பையன் வந்து வேற ஏதோ ராசி, படிக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னா இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு தங்களுடைய குழந்தைகளை சமாதானப்படுத்தி தட்டி கொடுத்து படிக்க வைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு ஒரு சான்ஸ் வருது இந்த வருஷம் முழுவதுமே. இதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. Two thousand twenty four twenty five மேலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் அக்டோபருக்குள்ளே ஒரு சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் டிசம்பர் விட்டுட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் ஜனவரியிலேருந்து பிப்ரவரியிலேருந்து ஆரம்பித்தா டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூன் வரைக்கும் உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு சான்ஸையும் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா குழந்தைகளை நல்வழி நல்வழிப்படுத்துவதற்கும் அவங்களுடைய படிப்பில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்குது. சார், நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், ஃபோட்டோகிராஃபராக இருக்கேன், இல்லை வெட்டிங் ஃபோட்டோகிராஃபரியாக இருக்கேன், வெட்டிங் வீடியோ ஷூட் எடுத்து கொடுக்குறேன், நான் வந்து கலைத்துறையில் இருக்கேன், எங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குமா சார்னா கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் புதனுக்கு நண்பன் சனி, அவர் பத்தாம் இடத்துக்கு போயிருக்காரு. அங்கிருந்த ராகு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிட்டாரு மே மாசத்துல, மே பத்தொன்பதாம் தேதியிலேருந்து. ஸோ இதனால் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும். தந்தையுடைய பதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு ஏகோபித்த வளர்ச்சியை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த இர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. சரி சார், எங்களுக்கு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு eighty to eighty five percent நற்பலன்கள் தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திடும். சரி சார், எங்களுக்கு பரிகாரம் ஏதாவது உண்டா? நாங்கள் நல்ல நல்லபடியாக இருக்கணும், கணவன் மனைவி ஒத்துமை இருக்கணும், நண்பர்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கணும், ஏழாம் வீட்டு அதிபதி உச்சமடைகிறதுனால எனக்கு பணபலம் அதிகரிக்கும், நல்ல பார்ட்னர்ஸ் அமையும், அதனால் எனக்கு நல்ல பார்ட்னர்ஸ் அமைவாங்களா அப்படின்னு கேட்குறவாளுக்கெல்லாம் என்ன பரிகாரம்னு கேட்டேன்னா அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. முடிஞ்சவங்க தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி ஒரு தடவை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் சந்நிதிக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில சமமான பங்களிப்பை தரக்கூடிய நண்பர்கள் அமைகின்ற ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்து கொடுக்கும்.